முதல்ல இந்த கேது தசைனா என்ன, கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, மோட்சத்துக்கு உண்டான தேடலை கொடுப்பார். இப்போ நம்ம பிறந்திருக்கோம், மோட்சத்தை தேடி போனோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இந்த ஆன்மா அனுபவிக்கும். அடுத்த படிநிலையை நோக்கி போகணும். வழக்கம் போல் வந்து பீச்சு, பார்க்கு, தேட்டர்னு சுற்றிட்டு இருக்கிறவங்க இந்த கேது தசை வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு கோயில் குளம்னு சுற்ற ஆரம்பிப்பாங்க. எப்படி சுற்றுவாங்க? லைஃப் நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குது, நல்லா சம்பளம், வீட்டில் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, சொகுசான வாழ்க்கை, எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னா எதுக்கு கோயில் குளம்னு சுற்றணும், நம்ம பீச்சு பார்க்குன்னு சுற்றலாம் அப்படின்னு சுற்றுவாங்க. ஆனால் இந்த கேது தசை வரும்போது என்ன பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையை மிகப்பெரிய லெவலில் புரட்டி போடும். ஒருத்தனை என்ன பண்ணால் அவன் கோயில் குளம்னு சுற்றுவானோ அதை பண்ணும். எல்லார் வாழ்க்கையிலையும் நம்ம முக்கியமாக நடக்கிறது சில விஷயங்கள் இருக்கும். சில பேருக்கு நம்மளுடைய சொத்து தான் ரொம்ப முக்கியம், நம்ம வீடு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்போம். சில பேர் நம்ம வேலையில் ரொம்ப முக்கியம், இந்த வேலை தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் அதை எல்லாத்த விட நம்மளோட ஃபேமிலி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஒருத்தர் நினைப்பார். நீங்கள் எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக ரொம்ப டாப் ப்ரையாரிட்டி கொடுக்குறீங்களோ அந்த விஷயத்துலேருந்து உங்களை பிரித்து வைப்பார். அதுதான் கேது பண்ணுவார்.